பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவேல் தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறைவார்த்தை 26. நீங்கள் வேண்டிய மட்டும் உண்டு நிறைவடைவீர்கள். உங்களை வியத்தகு முறையில் நடத்தி வந்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை போற்றுவீர்கள். இனிமேல் என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உமக்கு நன்றி. இரவு பொழுதிலே கண் விழித்து எங்களை பாதுகாத்ததற்காக உம்மை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உமது பிள்ளைகளாகிய எங்களை நீர் நிந்தைக்கு உள்ளாக்க மாட்டீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் எங்களுடைய உரிமை சொத்து நீராக இருக்கின்றீர். இந்த உலகத்தில் எவ்வளவோ பணங்களும் இடங்களும் நல்ல நல்ல வாய்ப்புகளும் எங்களுக்கு கிடைத்த பொழுதும் கூட உம்மை தேடாமல் உம்மை நாடாமல் அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. உம்மை அன்றி எங்களுக்கு வேறு யாரும் இல்லை தகப்பனே. எனவேதான் இந்த அதிகாலையிலே விசுவாசத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வல்லமை மிக்க தெய்வமே, இந்த நேரத்திலே எங்கள் நடுவிலே நீர் இறங்கி வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பிள்ளைகளாகிய உமது மக்கள் மீது அன்பையும் அருளையும் பொழிந்து கொண்டு இருக்கின்றீரே. யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி இரக்கத்திற்காக மன்றாடக்கூடிய வேளையிலே அவர்களுடைய வாழ்க்கையில் நீர் உடன்பட்டு இரக்க பெருக்கத்தினால் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆனாலும் தகப்பனே, உம்மை விட்டு வழி விலகி சென்ற நாட்கள் உண்டு, உம்மை தேடாமல் அலைந்த நாட்கள் உண்டு, உம்மை புறக்கணித்த நாட்கள் உண்டு, உம்மை விட்டு வழி விலகி சென்ற நாட்களும் உண்டு ஆண்டவரே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். இந்த நேரத்திலே உமது பெயரை போற்றுவதற்காகவும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்வதற்காகவும் உம்மை தேடுகிறோம் ஆண்டவரே. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் நீர் எங்களை கழுவ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை கழுவக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைந்து ஒவ்வொரு நிமிடமும் உம்மை தேடக்கூடிய அன்பு பிள்ளைகளாக உருமாறுவோம் என்று உம்மிடம் வாக்கு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே எல்லாம் வல்லவராய் இருக்கின்றீர், எல்லாவற்றையும் நிகழ்த்தி கொண்டு இருக்கின்றீர். அநேக இடங்களிலே நிலநடுக்கத்தை கேள்விப்படுகின்றோம். சுனாமி போல் அலைகள் மேலெழும்பி வருவதையும் நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கிறோம் ஆண்டவரே. பாதிக்கப்பட்ட மக்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. அந்த ஜப்பான் தேசத்திலே அநேக மக்கள் வீடுகளை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் மீது மனம் இறங்கும் தகப்பனே. தமிழ்நாட்டிலே தென் பகுதியிலே மழையினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் உண்டு. தன்னுடைய தாய் தகப்பனை இழந்தவர்கள் உண்டு. தகப்பனே, குடும்பங்களை இழந்து தங்களுடைய சொந்த வீட்டை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளும் உண்டு ஆண்டவரே. அவர்களுக்கு நீர் ஆறுதலாய் இருந்து அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் இயற்கை சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர் நடுவிகளை நீர் கடந்து வருவீராக. இயற்கை அனைத்து உமது கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பெயரை சொல்லி மன்றாடக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தப்பி பிழைப்பார்களே. உமது பெயரை சொல்லி நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் மகிழ்ந்து களி கூற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. பெரிய பெரிய காரியங்களை நீர் செய்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நல்ல கனி தரக்கூடிய மரங்களாய் நாங்கள் ஒவ்வொருவரும் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக பிள்ளைகள் இந்த ஜெப வழிபாடிலே கலந்து கொண்டு ஜெபத்தை கேட்டு ஜெபித்த வேளையிலே நீர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். பெரிய பெரிய காரியங்களை செய்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இனிமேல் வேற்றினத்தார் நடுவில் நீர் எங்களை ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாக்கப்பட விடமாட்டீர் என்பதை இந்த நேரத்திலே விசுவாச அறிக்கையோடு நாங்கள் அறிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய தெய்வமே, வல்லமைமிக்க தெய்வமே, எங்களோடு கூட இருக்கிறவரே, உன்னதரே, பரிசுத்தரே, அமைதியின் அரசரே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசக்கூடிய உன்னத தகப்பனே, நீதிமொழிகள் 8:14 சொல்லப்பட்டு இருக்கின்றது. திட்டம் இடுவதும் நானே, இட்டதை செய்வதும் நானே, உணர்வும் நானே, வலிமையும் எனதே என்று சொல்லி எங்களுடைய உணர்வுகள் வலிமைகள் எல்லாவற்றையும் நீர் பார்க்கின்றீரையப்பா. அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, உமது திட்டத்தை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றிடுவீர் ஆக. நாங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் உமது வல்லமையும் வலிமையும் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 35வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. என்னை தேடி அடைவோர் வாழ்வடைவர், ஆண்டவரின் கருணை அவர்களுக்கு கிடைக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே இந்த வார்த்தையை நாங்கள் விசுவசித்து இந்த வார்த்தையின் வழியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உமது கருணை பெரியது. உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய நாங்கள் எப்பொழுதுமே உமது இரக்கத்தி பெருக்கத்திற்கு ஏற்ப நடக்கவும் ஒவ்வொரு நாளும் உம்மை தேடும் பொழுது உமது பிரசன்னத்தினால் நிரப்பப்பட உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு என் ஆண்டவரை நான் உறுதியாக பற்றி கொள்வேன், அவர் மட்டும் இந்த ஆண்டில் எனக்கு போதும் என்று சொல்லி ஆவலோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்கள் மீது உம்மிடம் இருக்கக்கூடிய அந்த மாறாத அன்பை நீர் காண்பித்து ஆண்டவரே நீர் அவர்களை வழிநடத்திடுவீராக. குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து மாற்றிடுவீராக. கடன் தொல்லைகளில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. என்னென்ன தடைகள் எல்லாம் இருக்கின்றதோ அனைத்து தடைகளையும் அப்புறப்படுத்தி பிள்ளைகளுக்குள் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பீராக. மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய நேரத்திலே இன்னும் அதிகமாய் அவர்கள் உம்மை போற்றி புகழ்ந்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது வல்லமையினால் அவர்கள் நிரப்பப்படுவார்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கடந்த ஆண்டிலே எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கின்றீர். ஆனாலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் நடைபெறாமல் தடைப்பட்டு கொண்டே இருப்பதையும் அவர்கள் உணர்கிறார்களே. இந்த நாளிலும் கூட அப்படி தடைப்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் அப்புறப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, நீர் அவர்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உமது வலிமையினால் நீர் நிரப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் நான் ஒரு அனாதையை போல் இருக்கின்றேன், எனக்கு யாரும் இல்லையே, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகிறேன் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களையும் தொடுவீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, முதியோர் இல்லங்களில் ஆண்டவரே மன அமைதியற்ற சூழ்நிலையில் தன்னுடைய பிள்ளைகளுக்காக மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் அப்பா. ஆண்டவரே, தன்னுடைய பிள்ளைகள் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு மீண்டுமாய் வீட்டிற்கு அழைத்து வந்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் வேதனையோடு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கலக்கத்தோடு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வீட்டில் இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு நீர் குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர், நீர் எங்களை வழி நடத்துகின்றீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். எங்கள் குடும்பங்களில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுக்காகவும் எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களுக்காகவும் பரிந்து பேசி நல்ல ஒரு அமைதியான மனநிலை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.